என்னுடைய ஆட்சியில் எந்த தவறும் நடைபெறக்கூடாது. அப்படி நடைபெற்றால் நீங்கள் உங்களுக்கு ஒரு நாள் எனக்கு சொல்லுங்க, நான் உடனே ரெக்டிஃபை பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் பற்றி மீடியாவில் கொண்டு வராங்க. இப்படி தான் பேசிட்டு அண்ணா ஆட்சியை துவக்கினார். அதுக்கு பிறகு அண்ணா நம்முடைய கஷ்டகாலம் அண்ணா இறந்த உடனே வந்து ஆட்சி ஊழல் செய்வதற்காகவே என்னென்ன திட்டங்கள் போட வேணுமோ அதெல்லாம் போட்டு ஊழலை ஊழல் பயமும் லஞ்ச பயமும் ஆக்கினதனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்த நிலைமை. இந்த இன்றைக்கு விஜய் வந்திருப்பது தமிழர் தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம், நல்லவர்களுக்கு மக்களுக்கு வரப்பிரசாதம், அரசியலில் இருக்கிறவர்களுக்கு அது ஒரு பெரிய ஆபத்து என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆகவே தான் ஒவ்வொருத்தரும் அலறாங்க. விஜய் பார்த்து அலறாதவங்களே கிடையாது. அதுலேருந்து கணக்கு எடுத்துக்கலாம் விஜய் எவ்வளோ விஜய்க்கு எவ்வளோ வல்லமை இருக்கிறது என்று.
ம், விஜய் விஜயோட பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்க நீங்க இப்போ?
பேச்சு கருத்துக்கள் காலப்போக்கில் வரட்டுமே. இப்போ என்ன பேச்சு பேசி பெரியார் எடுத்ததும் பெரியாருடைய பேச்சுக்கள்லாம் எப்படி இருந்தது? இன்னும் சொல்றார் பெரியார் அவருடைய வரலாற்றில் சொல்றாரு, என்ன மேடைக்கு அழைச்சிட்டு வந்தவரை ராசிபுரம் வரதராஜன் நாயுடு தான் முதல் முதல்ல கொண்டாந்து பேச பழக்கப்படுத்தினார். அதனால இப்படி தான் வரும். வரட்டும், கொஞ்ச நாள் போனால் அடுத்த வருஷம் என்ன அடுத்த வருஷம் எப்படி பேசுறாங்கன்னு பார்க்கறது. ஜெயலலிதாவுக்கு அந்த இதான் எம்ஜிஆர் அவர்கள் நம்ம ஒரு இவரை ஒரு எழுத்தாளர் ஒருவரை கூட அனுப்பி எழுதி கொடுக்க சொல்லி படிக்க வைத்தார்கள். அவர் பேர் நான் மறந்துட்டேன், முக்கியமான ஒரு நம்ம இதில் இருந்தார். அதனால் அதனால் இவ முதல்ல பேசினா அப்புறம் காலப்போக்கில் இந்த பேச்சு வர ஆரம்பிச்சிட்டு போது அது ஒன்றும் காலப்போக்கம் சூழ்நிலை விஷயங்களை தெரிஞ்சு வரும்போது அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணு பேசாமல் கிடையாது. நான் கேட்கறது, அவர் இந்த இவ்வளவு கலவரங்களுக்கு உற்பத்தி பண்ணுவதற்கு ஆதாரமாக இருந்தது இந்த சர்க்கார் தான், இவர்கள் திட்டம் போட்டது தான். அவருக்கு முதல்ல பிரச்சாரத்துக்கு போறேன்னா சரி போட்டோன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்தோன்னா அவர் பாட்டுக்கு இதில் அந்த வேனில் போய் வழி வழியில் பார்க்குறவங்கள சந்திக்கிறாரு, போயிட்டே இருக்க போறாரு. மற்றவர்கள் மாதிரி நீ ஏன் அவரை போய் தடுக்கிற? இந்த இடத்துல தான் கூட்டம் நடத்தணும், இவ்வளோ பேர் நடத்தணும், இப்படி தான் நடத்தணும், இப்படி எல்லாமே ஒரு கூட்டம் அந்த காலத்தில் நடத்தியிருந்தால் திமுகவே இருந்திருக்காது, திராவிட இயக்கங்களே வளர்ந்திருக்காது, ஒரு இயக்கமும் வளர முடியாது. எந்த திமுக ஆரம்ப காலத்தில் முதல்ல ஆட்சிக்கு வர வரைக்கும் அதுக்கு பின்னாலையும் கூட எந்த காலத்தில் போலீஸ்கிட்ட போய் பர்மிஷன் பண்ணி அது பிறகு நடத்தியிருக்கிறோம்? ஒரு காலத்துலையும் கிடையாது. இன்னும் சில நேரங்களில் ஒரு சில பிரச்சனைகள் வந்தபோது போலீஸ் தடை நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுவாங்க. அதையும் மீறிட்டு நடத்துங்கன்னு தான் அண்ணா அறிக்கை கொடுத்தா அதை மீறி தான் நடத்தியிருக்கிறோம். இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறு எல்லாம் சொல்வதற்கு யாரும் இல்லை என்ற காரணத்தினால அவரை போட்டு உருட்டிட்டு நிற்கிறாங்க. அவர்.